எங்க அண்ணன் ஓட்டு நான் ஓட்ட விட்டேன். எங்க அண்ணன் ஓட்டு நின்று போட்டுட்டீங்க.
வல்லார கண்ட பவுடர் ஆயிடும்.
பாவராசன்
வேற நீ வேற. ஒருத்தன் வல்லார கண்ட பவுடர் ஆயினா ஒருத்தன்
பாவராஜுக்கு அம்மா வருவாங்க. ஆ ஆ விடியாம வரமாட்டேன்.
வல்லார கண்ட பவுடர் ஆகி விளையாட வரப்பா பவுடர் பாவரம் விளையாட வரோம். விளையாட உண்டு பாரு, விளையாடாம உண்டு. பாவரம் வந்து அதை தேய்க்கிறோம்.
நானே ரெடி பண்ணி சொன்னது இல்லை. நேற்று யாரும் பூச்சி இல்லை.
சரி வைங்க, உங்களுக்கு சௌகரியம் பண்ணுறது வைங்க.
நானே சொன்னது எல்லாமே.
ரெடி பண்ணிட்டு வந்து
பள்ளிக்காட்டம் வந்து எங்க மாமி வீட்டில் இருந்தாங்க.
ஏய்,
வணக்கம்பா, வணக்கம் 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 ஐயா. காசிமா நதியே எல்லாம்
காசிமாநதியை எல்லாம்
அங்க காணவோ நதியும் அல்ல,
கணவா நதியும் அல்ல.
அந்த கண்ணிய சுகமே எல்லாம்
கண்ணியார் சுகமே எல்லாம்.
அங்க காணவோ சுகமும் அல்ல.
கணவார் சுகமும் அல்ல.
அந்த கதிரவன் ஒளியே எல்லாம்
கதிரவன் ஒளிய எல்லாம்.
அங்க காணவோ சுகமும் அல்ல.
கணவான் ஒளியும் அல்ல.
ஆஹா, இது யார் சொன்னது?
யாரு?
கம்பர் சொல்றாரு.
சரிங்க.
எங்க சொல்றாரு? பாண்டிய தேசத்துல பாண்டிய மகாராஜா சபையை கூட்டுறாரு.
சரிங்க. கூட்டனார்.
கூட்டின உடனே அவங்க ஒரு சந்தேகம் வந்துடுது.
என்னண்ட?
என் சபையில நிறைய புலவர்லாம் இருக்கிறீங்களே, ஒரு மனுஷன் வாழணும்னா என்னென்ன முக்கியமா இருந்தா அவன் வாழ முடியும் அப்படின்னு அவர் கேக்குறாரு.
சரிங்க.
அப்பதான் கம்பர் எழுந்தாரு. அதான் சொன்னாரு, ஐயா காசிமா நதியே எல்லாம்
சரிதான். காசிமா நதியை எல்லாம்
காணவோ நதியும் அல்ல,
கணவார் ஒளியும் அல்ல.
நதியும் அல்ல. அப்ப ஒரு மனுஷன் நம்ம எவ்வளவு தவறு செய்துக்கிறோம், நம்மள அறியாமே சில தவறுகள்லாம் செய்திருப்போம், பாவத்தை செய்திருப்போம்.
செய்கிறோம். ஆமா ஆமா. சரிதான்.
அந்த காசி நதியில போய் தலையை முழுகணும்னா இந்த பாவமெல்லாம் தொலைஞ்சி புண்ணியத்துக்கு வழிகாட்டும், மறுபிறவி கிடையாது, சிவனுடைய பதவியை அடைஞ்சிடலாம் அப்படின்னு அவர் சொன்னாரு.
போகணும்னா சரி, ஆஹா கிடையாது, சரிங்க.
அங்க உட்காந்துக்கிற புலவர் அத்தனை பேரும் கை தட்டுறாங்க. பரவாயில்லப்பா.
ஜோரா கை தட்டுறாங்க.
ஆமா.
சரி.
அடுத்தபடியா இந்த கண்ணிய சுகமே எல்லாம்
கண்ணியா சுகமே எல்லாம்.
கோழி கட்டி
கோழி காட்டுலயே அந்த காலாட்டம்,
ஏய், அதை கொண்டாந்து இங்க கட்டிடா போனா
அது கோழி காட்டுலயே அந்த காலாட்டம்
அது உங்களோட பாஷை.
பின்னால கொண்டு கட்டி போடாதீங்க, உள்ள உள்ள கொண்டு கட்டுங்கடா.
எங்கன்னா பின்னால கொண்டு வைக்கிறான்னா
காலைல வச்சிட்டாங்க.
அவரு போடுவாங்க.
உள்ள நான் கட்டி போட்டா அவங்க வெளியே.
உள்ள கட்டி போடணும்.
அவனு முட்டை இடுமோ இடாதோன்னு சொல்லிட்டு இங்க கூட வந்து கட்டி போட்டுருவாங்க.
சரிதான்.
அப்ப அடுத்தபடியா கதிரவன் ஒளியே எல்லாம்
சரி. கதிரவன் ஒளிய எல்லாம்
அங்க காணவோர் ஒளியும் அல்ல.
கணவார் ஒளியும் அல்ல.
கதிரவன்னா யாரு?
சூரியனுக்கு பேரு கதிரவன்.
ஆமா, அந்த சூரிய ஒளி இல்லைன்னா உலகத்துல பயிர் போச்சுலாம் நல்லா வளராது, ஜனங்கள்லாம் ஆரோக்கியமா இருக்க மாட்டாங்க.
நல்லா இருக்காது, இருக்க மாட்டாங்க.
அப்ப அந்த சூரிய ஒளிதான் முக்கியம் அப்படின்னு கம்பர் சொல்றாரு.
முக்கியம். சரிதான்.
எல்லாம் கை தட்டுறாங்க.
அதுக்கு ஜோரா கை தட்டுறாங்க.
ஆமா.
சரி.
அடுத்தது இந்த கண்ணிய சுகமே எல்லாம்
கண்டியார் சுகமே எல்லாம்
அங்க காணவோ சுகமும் அல்ல.
கணவார் சுகமும் அல்ல.
ஒரு மனுஷனா பிறந்துட்டா எல்லாருக்கும் ஒரு பழக்கம் ஒண்ணு இருக்கும்.
உண்டு.
பீடி பத்த வைக்கிறாங்க, சாராயம் குடிக்கிறாங்க, ஆம்சு போடுறாங்க, அவங்கவுங்களுக்கும் ஒரு பழக்கம் ஒண்ணு இருக்கும்.
சரிங்க. உண்டு உண்டு.
அது சுகத்துக்காக செய்யறது. அதனால எல்லா சுகத்தை விட முக்கியமான சுகம் கன்னியர் சுகம்.
விடா. சரி.
ஒரு பெண்களை ஆண் சேர்வதும் ஆண்களை பெண் சேர்வதும் அதான் கன்னியர் சுகம்னு சொல்லுவாங்க.
அதுதான் முக்கியம்னாரு.
முக்கியம்தான் அப்படி சொன்ன உடனே எல்லாம் கை தட்டுறாங்க.
சரி.
அவருக்கு புகழ் மாலை போடுறாங்க, பொன்னாடை போத்துறாங்க.
போத்துறாங்க.
ஆமா, ஒரு யானையை கொண்டு வந்து அது மேல உட்கார வச்சு ஊர்வலமா கொண்டுன்னு வராங்க.
வந்து சரிதான்.
அந்த வழியில ஔவையார் போறாங்க.
சரிதான்.
அவங்க என்ன பண்றாங்க, என்ன அது யானை மேல வந்து சாமியா வந்து பெருமாள் சாமியை தான் வச்சுன்னு வருவாங்க.
வருவாங்க.
இது என்னடான்னா யாரோ ஒரு மனுஷனை தூக்கி உயர உட்கார வச்சுன்னு வந்துக்கிறாங்களே, அவங்க யாரு, என்ன சமாச்சாரம் அப்படின்னு விசாரிக்கிறாங்க.
வராங்களா?
சரிதான்.
அங்க பின்னால போறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த நடந்த சமாச்சாரத்தை பூரா சொன்னாங்க.
சொன்னாங்க.
அந்த ஔவையார் என்ன சொல்றாங்க, அவர் சொன்னது அனைத்தும் பொய்ன்ட்டாங்க.
ஐயா,
அலிபெருமா தெண்டா.
என்ன?
ஒரே வரியில பொய்ட்டாங்க.
ஆமா, என்னம்மா இது இவ்வளவு கஷ்டமா அவர் நல்ல வார்த்தை சொல்லிக்கிறாரு.
சொன்னாரு.
சரி சரி, நீங்க வந்து பொய்ன்னு சொல்றியே, அது என்ன காரணம்னு கேட்டாங்க.
சரி.
அவர் சொன்னாரு, காசி நதின்னு சொன்னாரு, அது கிடையாது.
சரிதான்.
இந்த விண்ணுவானதியே எல்லாம்
இன்னுமா நதியாய் அல்லால்
அங்க வேறொரு நதியும் அல்ல.
வேறொரு நதியும் அல்ல.
வானத்துல இருந்து மழை பெஞ்சா தானே காசி நதிக்கு தண்ணி வரும்.
ஆமா.
மழையே பெய்யலன்னா காசி நதியில எங்க தண்ணி இருக்கும்?
ஆமா.
பாலம் பாலமா வெடிச்சு போயிருக்கும்.
ஆமா.
எப்படி போய் தலை முழுவ அப்படின்னு நாங்க அந்த அம்மா.
முழுவது. சரி.
அப்பதான் பார்த்தாங்க ஜனங்கள்லாம், ஆஹா கம்பரை விட இவங்க தாண்டில சொல்றாங்களே, இது நியாயம்தான் அப்படின்னு எல்லாரும் கை தட்டுறாங்க.
சொல்றாங்க. ஆமா.
அடுத்தது இந்த கதிரவன் ஒளின்னு சொன்னாரு, அது கிடையாது. இந்த கண்ணொளி இல்லை என்றால்
கண்ணொளி இல்லை என்றால்
அந்த காணலாமோ அந்த சூரியன் ஒளியை.
ஒளியை.
உன் கண்ணுல வெளிச்சம் இருந்தா தானே, ரெண்டு கண்ணும் குருடா இருந்துன்னா எந்த வெளிச்சம் எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியும்.
ஆமா. கருப்பா தெரியுமா, பச்சையா தெரியுமா, நீளமா தெரியுமா, எப்படி தெரியும்?
ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, கண்ணொளி தான் முக்கியம் அப்படின்ட்டாங்க.
சரி. முக்கியம். சரி.
அடுத்தபடியா அவர் சொன்னாரு, கன்னியர் சுகம் சொன்னாரு,
அப்படியே கிளம்புற பிடிச்சி வரலாம் போ.
சரிதான்.
அது கிடையாது. இந்த தங்குமாந்தாயை போல
தங்குமாம் தாயை போல
அங்க தனி சுகம் இல்லை மன்னா.
தனியுகம் இல்லை மன்னாம்.
நம்ம பெத்தெடுத்த தாய் இருக்கிறாங்களே, சின்ன பிள்ளைல ஆராட்டி சீராட்டி ஏது கடிக்காத வளர்த்து ஒரு 20-25 வயசுக்கு கல்யாணம் பண்றாங்க.
வளர்த்து
அப்பதான் தண்ணீர் சுகத்தை தேடிக்கிட்டு போறோம்.
அப்புறம் தானே நம்ம கண்ணீர் சுகத்தை தேடுறோம்.
அதுக்கு முன்ன யாரு நம்ம சுகம் அப்படின்னு நாங்க.
தாய் தான் முக்கியம்.
அப்ப என்ன சொல்றாங்க, எம்மா நீ யானை மேல ஏறு அப்படின்னு சொன்னாங்க.
யாரு?
அப்ப அவை பிராட்டியார் என்ன சொல்றாங்க, யானையா வந்தது விநாயகனுடைய அம்சம், அதனால நான் ஒரு பொண்ணா பிறந்தவ, யானை மேல ஏற மாட்டேன் அப்படின்னு தன்னடக்கத்தோடு சொன்னாங்க.
சரிதான். மாட்டா. சரிதான்.
ஆண்களிலே சிறந்த புலவர் கம்பர், பெண்களிலே சிறந்த புலவர் ஔவையார்.
கம்பர், ஔவையார்.
இந்த சபையை நான் உற்று நோக்கி பார்க்கும் போது ஆண்களை பார்த்தா எனக்கு கம்பர் மாதிரி தெரியுது, பெண்கள் எல்லாம் பார்க்கும் போது ஔவையார் மாதிரி தெரியுது.
கம்பரை போலவோ. சரிதான்.
இந்த சபைக்கு அடியன் கோடான கோடி வணக்கம்.
வணக்கம்.
நீ வந்திய உன் பேர் சொல்லுப்பா.
வாங்க.
உன் பட்டி கிளப்பிடுறாங்க இன்னைக்கு.
தேசங்கள் தோறும் பாண்டிகள் வேற.
கோமாளியா?
ஏய், நேத்து வந்தது கெட்டிக்காரன், இன்னைக்கு வந்தது கோமாளி.
ஆஹா. கெட்டிக்காரன். கோமாளி.
ஏன்னா நீங்க வேஷத்தை மாத்துறீங்களே இல்ல, நானும் இன்னைக்கு மாத்திட்டேன்.
ஆஹா. மாத்திட்டியா?
அதனால கோமாளி என்று சொல்லுவாங்க, கெட்டிக்காரன்னு சொல்லுவாங்க.
சரிதான். ஆமா. ஆ.
அதாவது கிழக்க போனா கடலூர்ல இருந்து பாண்டி பக்கம் கூத்தாடுறோம்னா அங்கெல்லாம் அதை போற மாதிரி தொப்ப கூத்தாடி.
ம். ஆமா. ஆமா. பாண்டி கேளுங்க.
பாண்டிக்கும் கிழக்கு அப்புறம் கடல் தாண்டா இருக்குது.
ஆஹா.
பாண்டிக்கு கிழக்க என்னடா இருக்குது?
அப்படி தேசம்
கடல் தானே இருக்குது.
அதுக்கு தாண்டா கடல் தான் இருக்கு.
ஆ.
அப்ப கடல்ல போய் நம்ம கூத்தாடணும்.
அதானே
நம்ம தெனாட்டு பிடிச்சி போய் தான் நிக்கிறோமா அவனை நினைப்பேன்.
அப்படி
ஆஹா
பாண்டிச்சேரி கிழக்கு போலாம்.
அவன் இப்படி கிளம்புற வேலை ஆகிடும்.
ஏய்
ஆ.
அப்படி
வாய மூடுப்பா.
ஆஹா.
ஆமா.
ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு பேரு.
பேசக்கூடாது.
ஆமா,
ஆமா.
அதனால இன்னைக்கு கோமாளின்னு எனக்கு பேரு.
இந்த ஊர்ல கோமாளி நேத்து பேரை மாத்திட்ட, அது ரொம்ப பழசா போச்சு.
ஆமா, நேத்து கெட்டிக்காரன். ஆமா ஆமா ஆமா.
இது இப்ப புதுசா ஒண்ணு வச்சுக்கிட்டு. ஆஹா.
அப்படி
ஆமா, நான் என்ன சொல்றேன், அதெல்லாம் மாத்தி ஒரு நல்ல பேரா ஒண்ணு வைக்கிறேன்.
மாத்தி என்ன பேரு?
வச்சு அந்த பேர் இருந்துச்சுன்னா ஒரு 6 மாசம் நீ உட்காந்தே சாப்பிடலாம்.
என்ன வீட்லயே உக்காந்துருந்தா அது சரி.
இன்னும் நான் யாரும் தேவையில்ல, பாட தேவையில்ல. இன்னையில இருந்து உனக்கு செருப்பு நடிகர், ஓ ஐயோ சிரிப்பு நடிகர்,
இல்ல ஆணி கட்ட செருப்பு நடிகர். சும்மா நான் செருப்பு போட்டு போனா வழுக்கு வழுக்குன்னு போவோம்.
ஐயோ சிரிப்பு மன்னர் அப்படின்னு இன்னைக்கு பேரு.
நகைச்சுவை சிரிப்பு நடிகர். சரிங்க. பேரு வேண்டி
அதனால வேண்டி நீ என்ன பண்ற, அடுத்தபடியாக அது ஒரு அம்மாள் இருக்காங்களே, உலக ரட்சகி யாரு, அங்காள பரமேஸ்வரி.
ஆமா. அங்காள பரமேஸ்வரி.
அந்த அம்மனுடைய காலில் ஊந்து கும்பிட்டு பார்த்தா, எந்திரப்பா நல்லா இருடா அப்படி வாய் திறந்து பேசுமா.
மறைமுகமா இருந்து காட்சி கொடுக்கக்கூடிய தெய்வம்.
அதான் சொன்னாங்க, உளியிட்ட கல்லும் உருபிடித்த செஞ்சாந்தம் புளியிட்ட செம்பும் பொருளாவதிய காலம்.
புளியிட்ட கல்லும் உருவிடுத்த செஞ்சாந்தும் புளியிட்ட செம்பும் எக்காலம்.
இப்ப கோயில் இருக்குத மூளை விக்கிரகம் இருக்குது, அது உளியால செதுக்கப்பட்ட ஒரு கல்லு.
சரி. கல்லு
ஏற்கனவே அது படுகல்லா இருந்தது, அதை சாமின்னு செய்து வச்சுக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அதே கல்லுல உயர பாவு கல்லு போடுறாங்க.
போடுறாங்க.
அதே கல்லில வாசப்படிக்கு அருகால் கல்லு வைக்கிறாங்க.
வைக்கிறாங்க.
மீதி துணு துணுக்கா இருந்த கல்ல படிக்கல்ல போடுறாங்க.
போட்டு
இங்க இருந்து போறோம், அந்த படிக்கல்ல மிதிக்கிறோம், உள்ளகிற கல்ல துதிக்கிறோம்.
மிதிக்கிறோம், துதிக்கிறோம்.
அது ஏன்? அது அது அந்த நேரங்காலம். இப்ப மனுஷாலு எல்லாரும் தான் மனுஷாலு.
ஆமா ஆமா.
ஊருக்கு தலைவர்னு ஒரு வராரு, அந்த நட்சத்திர திதி இருந்தாதான் அவர் அந்த இடத்துக்கு வர முடியும்.
வராங்க. ஆமா ஆமா.
ஆஹா, ஒரு தலையில வந்ததும் ஊர்ல கிராமத்துல வர்றதும் அவங்கவுங்களுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கணும்.
சரி. சரிங்க.
அதனால வர வேண்டும்.
வேண்டும்.
அதனால அது உளியிட்ட கல்லு, உருபிடித்த செஞ்சாந்தி.
கல்லு உருவிடுத்த செஞ்சாந்து.
மேல கட்டி வச்சிருக்காங்க, பொம்மை கட்டி வச்சிருக்காங்களே, மணல், செங்கல், சிமெண்ட், கம்பி, பெயிண்ட் இதெல்லாம் சேர்ந்ததுதான் உருபிடித்த செஞ்சாந்தி.
ஆமா. உருபிடித்த செஞ்சாந்து, புளியிட்ட செம்பு.
புளியிட்ட செம்பு. இந்த ஊரை சுத்தி வருது வெங்கல சேலை, முகம் மட்டும் 5 பஞ்ச லோகம் சேர்ந்து.
ஆமா ஆமா.
அது புளியால விளக்கலன்னா வெண்மை தராது.
தராது.
அந்த புளியிட்ட செம்பும்
செம்பு பொருளாவது எக்காலம்.
பொருளாவது எக்காலம் அது நம்ம சொத்து, அது ஊருக்கு பொதுப்படையான சொத்து.
ஆமா ஆமா, சொத்து
நீ 5 பைசா அதுல சேட்டா கூட சிவன் சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க.
குலநாசம். ஆமா.
அதனால வேண்டி மறுபடியும் இவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்று விநாயகர் பெருமானை வணங்கும் முதல்ல.
சரிங்க.
அடுத்தது
11 மணி ஆயிப்போச்சு.
வணக்கம், வாங்க.
11 மணி ஆயிப்போச்சு.
இவன் அவசரத்துல கொஞ்சம் மாணவ ஈமான் அடிச்சிட்டியா? இங்க உட்காந்துடாங்க. சாட்டிக்குன்னு ஒரு விதிமுறைன்னு ஒண்ணு இருக்குது.
எப்படி எப்படி எப்படி
அது எப்படின்னு கேளு. என்னடா தொட்டு கும்பிடுற முதல்ல. ஏன் தொட்டு கும்பிட்டு சொல்றோம்? இப்ப நாங்க வேஷக்காரர் வேலை கட்டின்னு வருவோம்.
ஆமா.
எங்களுக்கு திரை ஒண்ணு போடுவாங்க. நாங்க உள்ள போயிட்டு என்ன பண்ணுவோம், அந்த 6 மணி போட்டி தொட்டு கும்பிடுவோம்.
சரி.
6 மணி போட்டி யாரு? பிரம்மதேவனுடைய மனைவி கலைவாணி.
கலைவாணி.
ஆமா, கலைவாணி தாயே, எங்களுக்கு தை மாதம் 1ஆம் தேதியில இருந்து புரட்டாசி மாசம் 3ஆம் சனிக்கிழமை முடிகிற வரைக்கும் தொண்டை கட்டக்கூடாது, ஊர்ல நல்ல பேர் வரணும்.
தாயே, இருந்து முடிய வரை ஆமா. எப்பா எப்பா பேசாதீங்க சாமி.
ஆஹா, ஊர்ல நல்ல பேர் வரணும் அப்படின்னு சொல்லி நாங்க தொட்டு கும்பிடுவோம்.
வரணும் ஆமா.
அதை அது எங்களுக்கு குல தெய்வம். கெட்டிக்காரனுக்கு குல தெய்வம் எதுன்னு கேட்டா இந்த ஷாட்டி தான் குல தெய்வம்.
ஐயோ, அப்படி எப்படி கும்பிடுறது?
ஆமா, நீ என்ன தொட்டு கும்பிட்டு நான் சொல்ற மாதிரியே சொல்லு.
எப்படி?
தொட்டுறா முதல்ல சொல்றான். சாட்டியம்மா தாயே, அடிக்கிற அடி ஏன் சூத்து வீங்க கூடாதான்.
சாத்தியமா தாயே, அடிக்கிற அடி என் சூத்து வீங்க கூடாதான்.
இப்ப அடிச்சுன்னு போயிண்டா எப்பனா?
வந்த சனங்க போயிட்டா நாளைக்கு யாரு யாரு?
யாரு அவனுக்கு சாப்பாடு யார் போறது? காசு யாரு?
ஏய் கேளுடா, சும்மா மொட்டையா அடிக்க கூடாது.
சரி, இன்னைக்கு என்ன நடக்கும்?
இன்னைக்கு என்ன நாடகம்? இன்னைக்கு வந்தன வழிபாடு நாடகம்.
ஆமா.
ஓஹோ,
இந்த ஊர்ல நம்ம ஆடிட்டு நாளைக்கு முத்தாண்டிக்கு போறோம்.
ஆமாங்க.
அங்க காளியம்மனுக்கு நாளைக்கு ஆர்ப்பாட்டம் சிவன் ராத்திரியோட அம்மாசி அன்னைக்கு.
ஆமா.
இப்படின்னு அங்கெல்லாம் தம்மாள் காட்டம் பாத்துங்க.
சரி.
சிவன் ராத்திரி அன்னைக்கு முத்தாண்டி குப்பத்துல 5 சமம் ஆட போகுது.
ஆடும் போது
வருஷம் வருஷம் ஆடுறாங்க. அந்த ஊர்ல நம்ம நாளைக்கு போறோம்.
சரி.
நாளைக்கு நாலு நாளைக்கு முத்தாண்டி குப்பம், அப்புறம் மறுநாள் வீரசிங்க குப்பம், அதை முடிச்சுட்டு ஆடூர் கோலை பார்த்தோம்.
ஆமா. வீரசிங்க குப்பம். சரி.
இதை முடிச்சுட்டு அண்ணி நகர்கிட்ட சூ வாழ வெட்டி இந்த
வாழ வெட்டி.
ஏய் டைரி பூரா நீதான் வச்சிருக்கிறியாடா?
அங்காள மாமாவுக்கு நம்மளுக்கு கொடுக்குது.
இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லதானே.
இந்த மாசி பிறந்தா அந்த அம்மா ஆர்ப்பாட்டம், பங்குனி பிறந்துடுத்துன்னு வச்சுக்க, அப்புறம் முருகன் ஆர்ப்பாட்டம்.
ஆமா. ஆஹா, முருகனுக்கு ஆர்ப்பாட்டம்.
இந்த சாமி எல்லாம் இல்லைன்னா நம்மளுக்கு அது வக்கு.
இந்த சித்திரை போறதுக்காக மாரியாத்தாருக்கு ஆர்ப்பாட்டம்.
அப்புறம் மாரியாத்தா வைகாசி பிறந்தனா மன்மதான்.
என்னடா இது வம்பா போச்சு? என்னடா இது வம்பா போச்சு?
இப்படி நடுக்க ஆடி மாசம் பிறந்தா ஐயா சாமிக்கு திருவிழா.
என்னடா இது வம்பா போச்சு?
அதனால இப்பொழுது வந்தன வழிபாடு நாடகம்.
ஆஹா, ஆ ஆ, சரி, போய் வேணாம், முடியாதுப்பா.
நாளைக்கு போய் ஊடு ஊடா போய் போய் வர போய் வரேன்னு சொல்ல முடியாது. அதான் வந்தனம் ஐயா வந்தனம், வந்தவங்க எல்லாம் போகணும் சொல்லிட்டு போகணும்னு பாடுறோம்.
ஆஹா, ஓ அத சொன்னியா?
என்ன எப்படியா?
நான் சொல்ற மாதிரி பாரு. வந்தனம் ஐயா வந்தனம், வந்தவர்கள் எல்லாம் அமைதியாக கூந்தணும்.
ஐயா வந்தனம் ஐயா வந்தனம் வந்த
ஆஹா.
அம்மாள் உலகம் சக்தி ஒன்று சமயம் 14 அங்காள பரமேஸ்வரனுடைய பாத்திருக்கும், பாவநாராயணனுடைய பாத்திருக்கும், ஹரிகர சுதன் ஐயனார் அப்பன் அவருடைய பாத்திருக்கும், சப்த கன்னிகள் 7 கன்னிகள் கோயில்ல போய் பாரு, அங்க இல்லாத சாமியே இல்ல.
ஆமா. சரி. பார்த்திருக்கோம். நல்லதுப்பா. ஆமா. பார்த்திருக்கோம். ஆஹா. ஓஹோ. ரைட்டு.
அப்பேற்பட்ட 7 கன்னிமாருடைய பாத்திருக்கும் நாட்டாண்மை மணியம் பிரசிடண்ட் ஊராட்சி மன்ற தலைவர், வாரிடு நபர்கள், விழாக்குழு தலைவர்கள், அனைத்து நல்ல உலகளுக்கும் இந்த கோவிலுக்கு அடிகளார் இருக்க நாகராஜ் ஐயா அவர்கள் அவருடைய பாத்திருக்கும் நாடக நண்பருக்கும் உங்களுக்கு மடியல் சாரி யாருங்க?
ஆஹா. நல்லதுப்பா. ஆஹா. சரி. ஆஹா. நல்லது. ஆஹா. ஆமா. ஆஹா. நல்லதுப்பா. கோடான கோடி வணக்கம். இன்னும் ஒரு ஆள் வந்துட்டியே, அவர்தான் முதல் கடவுள் விநாயகர்.
ஓஹோ, சரிதான்.
அவர் ஒரு வார்த்தை சொல்லுப்பா, அவர் கோயிலுக்கு கூட போறாரு.
தெற்கு பக்கமா இருக்கு நாடகத்தை முன்னடத்த
ஆஹா.
எனக்குடைய தெத்தெல்லாம் வணங்கிவிட்டோம்.
நல்லது.
வாத்தியார் நாடகம் தெரிவிப்பார்.
அப்பா, எல்லாம் வல்ல இறைவனாக வைக்கக்கூடிய அந்த திருமலையான் திரு அருளால் இந்த விழா குழுவினர் விருப்பத்தின்படி இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் இருக்கிறது.
சரி, திரு அருளால் விருப்ப பிரகாரம்
சிவபுராணத்திலே ஒரு பகுதியாக வைக்கக்கூடிய வல்லாண்மை கண்ணன் வதை என்னும் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம்.
சரிங்க, வல்லாண்மை கண்டன் அது என்ன?
ஆமா.
அங்காள பரமேஸ்வரி மகத்துவம்.
இந்த நாடகத்திற்கு கதாநாயகராக வைக்கக்கூடிய நான்முகம் படைத்த பிரம்மதேவன் வருகின்றார்.
சரி, வருகிறார்.
அவரை கொண்டு கதை துவக்கம்.
கதவை.